swiss Tamil TV வழங்கும் இன்றைய சுவிட்சர்லாந்தின் முக்கிய செய்திகள்.
சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சூரிச் நகரில் அமைந்துள்ள யோகி மாஸ்டரின் STAR INSTITUTE ஓட்டுநர் பயிற்சி பள்ளி. அனைத்து விதமான ஓட்டுநர் பயிற்சிகளுக்கும் நாட வேண்டிய ஒரே இடம் STAR INSTITUTE. சுவிசேகர் பதிப்பகம் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் தமிழர்களின் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் அச்சகம். அழைப்பிதழ்கள் முதல் பரிசு பொருட்கள் வரை அனைத்து அச்சு வேலைகளுக்கும் சுவிசேகர் பதிப்பகம். சூரிச் நகரில் தமிழர் நன்மதிப்பு வென்ற ஒரே கல்வி நிறுவனம் யோகி மாஸ்டரின் STAR INSTITUTE. A one முதல் B two வரையிலான டச் மொழி கற்கை நெறிகள் மற்றும் ஆங்கில மொழி கற்கைகள் அனைத்தும் கற்பிக்கப்படும்.
சுவிஸ் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய சுவிட்சர்லாந்தின் முக்கிய செய்திகள். சுவிஸ் நாட்டில் பலர் குடிபோதையில் வாகனம் ஓட்டுவதாக புதிய தகவல்கள் வெளியாகியுள்ளது. விபத்து தடுப்பு பணியகத்தின் புதிய அறிக்கையின்படி சுவிட்சர்லாந்தில் ஒவ்வொரு நாளும் ஆயிரம் வாகன ஓட்டிகளில் நான்கு பேர் சட்டப்பூர்வ வரம்பான பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து சதவீதத்திற்கு மேல் இரத்தத்தில் மதுவின் அளவைக் கொண்டு வாகனம் ஓட்டிச் செல்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களில் பெரும்பாலானோர் முப்பத்தொன்று வயதுக்கு மேற்பட்ட ஆண்கள் எனவும், நாட்டின் பிரெஞ்சு மொழி பேசும் பகுதி ஜெர்மன் மொழி பேசும் பிராந்தியத்தை விட குடிபோதையில் அதிக வாகன ஓட்டிகளை பதிவு செய்துள்ளதாகவும் ஆய்வின் மூலம் தெரியவந்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் மது அருந்தியதன் மூலம் ஏற்பட்ட சாலை விபத்துகளில் முப்பத்தொன்று பேர் உயிரிழந்துள்ளதோடு ஐநூற்று ஆறு பேர் படுகாயமடைந்துள்ளனர். ஆனால் ஆய்வில் சாதகமான செய்தி ஒன்றும் கிடைத்துள்ளது. அதாவது முப்பது வயதிற்குட்பட்டவர்கள் குடிபோதையில் அரிதாகவே வாகனம் ஓட்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலகின் பணக்கார நகரங்களில் இரண்டு சுவிஸ் நாட்டில் உள்ள இரு நகரங்கள் இடம்பெற்றுள்ளன. உலகின் சிறந்த ஐம்பது பணக்கார நகரங்கள் என்ற ஆய்வின் அறிக்கையில் சூரிச் மற்றும் ஜெனீவா நகரங்கள் இடம் பிடித்திருக்கின்றன. குறித்த இரு நகரங்களும் ஐம்பது பணக்கார நகரங்களின் பட்டியலின் முதல் இருபது இடங்களில் இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. சூரிச் பதினெட்டாவது இடத்திலும் ஜெனீவா இருபதாவது இடத்தில் இடம்பெற்றிருக்கின்றது. குறிப்பிட்ட ஆய்வினை Henley Partners International Migration Consultants என்ற அமைப்பு மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. சுவிஸ் மாகாணம் ஒன்றில் சமீபத்தில் கட்டப்பட்ட அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றின் முன் நீண்ட வரிசையில் மக்கள் காத்திருந்த சம்பவம் நினைவிருக்கலாம். தற்போது வீட்டு வாடகை எக்கச்சக்கமாக இருப்பதாக மக்கள் கொந்தளிப்பது குறித்த செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. சுவிட்சர்லாந்தின் சூரிச் மாகாணத்தில் வைடிகன் நகரத்தில் சூரிச் காப்பீட்டு நிறுவனம் இருநூற்று எழுபது புதிய வீடுகளை கட்டியுள்ளது.
விடயம் என்னவென்றால், ஐந்து அறைகள் கொண்ட வீடுகளுக்கு வாடகை மாதம் ஒன்றிற்கு ஆறாயிரத்து நானூறு சுவிஸ் பிராங்குகள். இந்த தகவலறிந்து உள்ளூர் மக்கள் கொந்தளிக்கிறார்கள். இவ்வளவு வாடகை எப்படி கொடுக்க முடியும் என்றும், இது சாதாரண மக்களை இத்தகைய வீடுகளில் குடியிருக்க விடாமல் செய்வதற்கான நடவடிக்கை என்றும் சமூக ஊடகங்களில் தங்கள் கோபத்தை கொட்டி தீர்த்திருக்கிறார்கள் மக்கள். நகரங்கள் பெரும் வளர்ச்சியை சந்தித்து வரும் நிலையில் வீடு தட்டுப்பாட்டை பயன்படுத்திக் கொண்டு சிலர் இப்படி வாடகையை எக்கச்சக்கமாக அதிகரித்து வருவதாக கூறும் வாடகை வீடுகளில் வசிப்போர் கூட்டமைப்பு வாடகையை கட்டுப்படுத்த அதிகாரிகள் தலையிட வேண்டும் என கோரியுள்ளது. சென்காலன் கண்டோனில் உள்ள உணவகம் ஒன்றில் திருட்டு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. குறித்த சம்பவம் நேற்று புதன்கிழமை இரவு எட்டு மணி ஐம்பது நிமிடம் அளவில் இடம்பெற்றுள்ளதாக சென்ட்காலன் கண்டோனல் போலீசார் தெரிவித்துள்ளனர். இனந்தெரியாத நபர்கள் உணவகத்தினுள் சட்டவிரோதமான முறையில் நுழைந்து உள்ளே கடைக்குள் இருந்து மதுபானம் மற்றும் பணம் என்பவற்றை திருடிச் சென்றுள்ளனர். சென்ட்காலன் ஓபர்பியூரன் பகுதியில் உள்ள உணவகம் ஒன்றே இவ்வாறு திருட்டு சம்பவத்திற்கு உள்ளாகியுள்ளது. குற்றவாளிகள் தப்பிச் சென்றுள்ள நிலையில் போலீசார் அவர்களை தேடும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் இச்சம்பவத்தினால் ஆயிரத்து இருநூறு பிராங்குள் சேதம் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாசல் நகரத்தில் இருவருக்கிடையிலான வாக்குவாதம் மோதலில் முடிவடைந்துள்ளது. பாசல் நகரத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை இரவு ஒன்பது மணியளவில் குறித்த மோதல் இடம்பெற்றுள்ளது. ஐம்பது மற்றும் ஐம்பத்தொன்று வயதினர் இருவர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு பின்னர் கைகலப்பில் முடிந்ததாக பாசல் நகர போலீசார் தெரிவித்தனர். இதில் ஐம்பது வயதான நபர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதுடன் ஐம்பத்தொன்று வயதான நபர் பின்னர் கைது செய்யப்பட்டுள்ளார். மோதலுக்கான காரணம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சுவிட்சர்லாந்தின் மின்சார வாகனங்கள் மீதான ஆர்வம் குறைந்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. ஏனெனில் சமீபத்திய தரவுகளின்படி இலத்திரனியல் கார் கொள்வனவுகள் மந்த நிலையை காட்டுவதாக போனஸ் டாட் சிஎச் என்ற இணையதளத்தின் பகுப்பாய்வு மூலம் தெரியவந்துள்ளது. பெடரல் புள்ளியியல் அலுவலகம் வழங்கிய புள்ளி விவரங்களின்படியும் இலத்திரனியல் கார்களின் வளர்ச்சியில் சரிவு ஏற்பட்டுள்ளமை தெரியவந்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தொன்று இல் பதிமூன்று சதவீதமான இலத்திரனியல் கார்களுக்கான பதிவுகளில் இருந்து இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இல் அது பதினெட்டு சதவீதமாக அதிகரித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. எனினும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இல் பெரிய அளவிலான வளர்ச்சி பதிவாகவில்லை என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இலத்திரனியல் கார் வாங்குவதில் பலர் தற்போது ஆர்வம் காட்டாமைக்கு பல்வேறு காரணிகள் குறிப்பிடப்படுகிறது.
இது பற்றி கருத்து தெரிவித்த பலர், ரீசார்ஜ் செய்யக்கூடிய கார்களில் எந்த நன்மையையும் இல்லை எனவும், இன்னும் சிலர் பேட்டரிகள் உற்பத்தி செய்வதால் ஏற்படும் சுற்றுச்சூழல் பாதிப்பை பற்றி கவலைப்படுவதாகவும் தெரிவித்தனர். மேலும் சிலர் அதிக கொள்முதல் செலவுகள் மற்றும் சார்ஜிங் நிலையங்களின் பற்றாக்குறை இருப்பதாகவும் குறிப்பிடுகின்றனர். இந்த சவால்கள் இருந்தபோதிலும் இலத்திரனியல் கார்களின் கொள்வனவு தொடர்பான கணக்கெடுப்பில் பங்கேற்றவர்களில் பதினெட்டு சதவீதமானவர்கள் இன்னும் மின்சார காரை வாங்குவதற்கு விருப்பம் தெரிவித்திருந்தனர். சுவிட்சர்லாந்தின் பிரபல மோட்டார் பந்தய வீரர் மைக்கேல் ஷூமேக்கரின் குடும்பத்தினர் புகழ்பெற்ற பந்தய ஓட்டுநர் ஷூமேக்கரின் சேகரிப்பில் இருந்து எட்டு கடிகாரங்களை மூன்று மில்லியன் யூரோக்களுக்கு மேல் விற்பனை செய்துள்ளனர். ஜெனீவாவில் இது தொடர்பான ஏல விற்பனை இடம்பெற்றுள்ளது. ஏலத்தின் சிறப்பம்சமாக ஷூமேக்கரின் தனித்துவமான வாட்ச் ஒன்று புள்ளி இரண்டு மில்லியன் சுவிஸ் பிராங்குகளை பெற்றது. இது இரண்டாயிரத்து நான்கு இல் ஷூமேக்கருக்கு பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஏலத்தில் கைக்கடிகாரங்களை வாங்கியவர்களின் தகவல்கள் ரகசியமாக வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஜெனீவாவிற்கு அருகில் வசிக்கும் ஷூமேக்கர் இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு பனிச்சறுக்கு விளையாட்டில் ஏற்பட்ட விபத்துக்குப் பிறகு பொதுமக்களின் பார்வையில் இருந்து விலகியிருக்கிறார். இருப்பினும் கடிகார சேகரிப்பில் அவருக்கு இருந்த ஆர்வத்தினால் ஏராளமான விலையுயர்ந்த கைக்கடிகாரங்களை தன்வசம் வைத்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.